Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க இன்றைக்கி கொங்குநாடு ஸ்டைலில் சின்ன வெங்காய தக்காளி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். தக்காளி சின்ன சின்ன சைஸாக ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு ஒரு கொஞ்சமாக ஒரு துளி அளவு. அதுக்கப்புறம் ஒரு நாலு பல் வந்து நாலு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு சின்ன மூடி அளவுக்கு நம்ம தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இப்போது கடாயில் எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு மிதமான தீயில வச்சு நம்ம வந்து உளுத்தம்பருப்பையும் கடலைப்பருப்பையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இது நல்லா தீய விடாமல் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்குவோம். நம்ம எப்போவுமே தக்காளி சட்னி அந்த மாதிரி செய்கிறப்போ நம்ம வந்து இந்த மாதிரி கடலை பருப்பெல்லாம் போட்டு உளுத்தம் பருப்பெல்லாம் போட்டு வறுக்க வதக்க மாட்டோம் இல்லையா? இது வந்து இந்த நட்டி ஃப்ளேவர் கொடுக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக இது கொஞ்சம் வித்தியாசமான இதாக இருக்கும் டேஸ்ட்டாக. ஸோ இப்போ வந்து நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருக்கு. இதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் இதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு கோல்டன் கலரில் நல்லா டேர்ன் ஆகிட்டுருக்கு. இது தீய விட்டுட்டோம்னா கொஞ்சம் கசப்பு தன்மை அடிச்சிடும். அதனால் அதுக்கு பார்த்து நம்ம வந்து பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த சமயத்தில் இப்போ நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை உரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா எண்ணெயில் வதங்குதோ அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட் இருக்கும். இதுக்கு நம்ம வந்து கட் பண்ணி தான் போடணும்னு இல்லை, முழுசாகவே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது எடுத்து வச்சுருக்கிற ஒரு இஞ்சி துண்டு, ஒரு சின்னதாக நாலு பல் பூண்டு எடுத்திருக்கிறேன். நாலு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன் நான். எனக்கு நாலு அஞ்சு காஞ்ச மிளகாய் எனக்கு காரத்துக்கு சரியாக இருக்கும். உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் காரத்துக்கு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து இதோட நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். மிளகாவை தீய விட்டுற வேண்டாம், கலர் மாறிடும். இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கிறேன். அதையும் போட்டு இதிலே நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்குவோம். அந்த இஞ்சியும் எல்லாமும் நல்லாவே வதங்கி வரணும், அந்த எண்ணெயில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இந்த சமயத்தில் நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி இருக்குது இல்லையா, நான் சின்ன சின்ன தக்காளியாக இருந்தனால நான் இன்றைக்கி நாட்டு தக்காளி யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் வந்து நாலு தக்காளி அளவுக்கு நான் போட்டிருக்கேன். நீங்கள் பெரிய தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்துச்சுன்னா ரெண்டு போட்டாலே போதும். இதை வந்து நம்ம லைட்டாக உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
சட்னிக்கு ஒரு அல அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பையே நான் இப்போவே சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப போட்டுட்டோம் அப்படின்னா கசந்துடும். அதனால் அப்புறமா பார்த்துட்டு கூட போட்டுக்கலாம். நம்மளுக்கு இந்த இந்த சட்னி அளவுக்கு இந்த இதுக்கு நம்ம இது சரியாக இருக்கும். ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சரியாக இருக்கும். ஸோ இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்குவோம். மைய தக்காளி நல்லா மைய வதக்கி எடுத்துகிட்டு இந்த சமயத்தில் எடுத்து வச்சுருக்கிற புளி இருக்கு இல்லையா, அதை நல்லா இதில் உதுத்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி சட்னிக்கெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் புளி போட்டோம்னா அது ஒரு நல்ல ஒரு டாப் நாச் ஃபீலில் இருக்கும். ஆக்சுவலாக ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நல்லா அந்த உப்பு காரம் எல்லாமே நல்ல புளி காரம் எல்லாமே நல்லா சேர்த்து உங்களுக்கு அந்த டேஸ்ட் கொடுக்கும். அது ஒரு நல்ல ஒரு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இப்போது நல்லா எல்லாம் வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் தேங்காவையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் புளி போட்டு அரைச்சி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், புளி போடாமல் அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள் எப்படி டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு. புளி போட்டால் அந்த நல்ல ஒரு டேஸ்ட் வந்து நச்சுன்னு ஒரு நாக்கில் வந்து அந்த டேஸ்ட் பட் நல்லா ஒட்டிக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல டேஸ்ட் இருக்கும். ஸோ இப்போ நல்லா ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். இப்போ நான் வந்து தாளிப்பு கரண்டியில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் கடுகு. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு நல்லா பொரிச்சுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உளுத்தம்பருப்பு த போட்டு தாளிச்சுக்கிறேன். உளுத்தம்பருப்பும் நல்லா பொன்னிறமாக வறுத்து வரணும், ரொம்ப தீய விட்டுற வேண்டாம். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வறுத்து வந்துட்டுருக்கு. இதுக்கு கொஞ்சமாக ஒரு ரெண்டு இல்லை மூணு காஞ்ச மிளகாய் கிள்ளி போடாமலே அப்படியே போட்டுக்கலாம், முழுசாக போட்டுக்கலாம். அதையும் தீய விடாமல் சிம்மில் வச்சு நீங்கள் சின்ன ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததும் அதை எடுத்து நம்ம சட்னியில் ஊற்றி நல்லா கலந்து விட்டு இட்லி தோசையோடு பரிமாறணுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து நம்ம இது வரைக்கும் தக்காளி சட்னி அந்த மாதிரி வெங்காய சட்னிக்கெல்லாம் புளி போடாமல் செஞ்சுருப்போம். இந்த மாதிரி புளி போட்டு சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது எல்லாம் ஒவ்வொரு டிஷ்ஷையும் ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டையும் நல்லா வதங்குறதுக்கு அந்த டைம் கொடுத்து எடுத்து இது பண்ணிங்க வதக்குனிங்கன்னா உங்களுக்கு அதோட ஃபுல் நியூட்ரியன்ஸ் நல்லாவே கிடைக்கும், நல்ல டேஸ்ட் கிடைக்கும்.